லாஸ்ட் இயரோட இந்த தடவை கொஞ்சம் ஸ்டால்ஸ் அதிகமாக இருக்குது. பசங்களுக்கு மெயினாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
பசங்களுக்கு.
ஆமாம், அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்துமே ஒரு ரெண்டு மூணு ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆமாம், அதெல்லாம் போன தடவை இல்லை, இந்த தடவை இனிஷியேட்டிவ்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதே இது கண்டினியூ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த எல்டர்ஸ்க்கும் சின்ன பசங்களுக்கும் ஸ்டால்ஸ் அதிகங்கிறதுனால கண்டினியூஸாக அப்படியே அந்த போய் வாக்லேயே எங்களுக்கே கஷ்டமாக இருக்குது. பசங்களுக்கு எல்டர்ஸ்க்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் பார்த்தாங்க, கன்சிடர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். மிச்சப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு.
நம்ம மதுரைனாலே திருவிழா. ஆமாங்க, மதுரையில் எப்போவுமே திருவிழா மாதிரி எக்ஸ்போ நடந்துட்டு தான் இருக்கும். அதுவும் இந்த வாட்டி நம்ம தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் வந்து புத்தக திருவிழா நடக்குது. இந்த புத்தக திருவிழாவானது செப்டம்பர் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் பத்து நாட்கள் நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. இந்த எக்ஸ்போக்கு வந்து அனுமதி இலவசம் தாங்க. இங்கே உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ புத்தகங்கள் வந்து வாங்கிக்கிறனா. ஏன்னா ஒரு புக்ஸ் மட்டும் இல்லை, நிறையா புக்ஸ் கிடைக்கும். எல்லா ஏஜ் கேட்டகரிஸில் இருக்கிறவங்களுக்கான புக்ஸும் வந்து கிடைக்கும். நீங்களே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லா வயது தரப்பினரும் வந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்து வந்திருக்காங்க. குறிப்பாக இந்த புத்தக திருவிழாவில் தமிழ் புத்தகங்களும் வந்து கிடைக்கும், இங்கிலீஷ் நாவல்ஸும் வந்து கிடைக்கும். பிரபலமான புத்தகங்கள் எல்லாமே வந்து இந்த புத்தக திருவிழாவில் வந்து இருக்கும். இலக்கிய புத்தகங்கள், சமையல் புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்கள், குழந்தைகளுக்கான புத்தகங்கள். இந்த குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருக்கிற செக்ஷன் தாங்க சூப்பராக இருந்தது. ஏன்னா அவங்களுக்கான ஸ்டோரி புக்ஸும் இருந்தது. அதேமாதிரி ஆல்ஃபபெட் அவங்க லேர்ன் பண்ணுறதுக்கான புக்ஸும் வந்து இருந்தது. எல்லா புக் ஸ்டால்ஸ்லேயும் கிட்டத்தட்ட வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் வந்து அவைலபிள் இருந்தது. நார்மல் புக் ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான புக்ஸு, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான புக்ஸுமே இந்த புக் எக்ஸ்போவில் வந்து இருக்குது. இந்த டுவெண்ட்டி ருபீஸ் ஸ்டோரி புக்கெலாம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஸ்கூல் காம்படிஷன்ஸில் நம்ம வந்து ப்ரைஸாக கூட வந்து வாங்கிட்டு வந்திருப்போம் இந்த ஸ்டோரி, குட்டி குட்டி ஸ்டோரி புக்ஸ்னால். இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஸ்கூலில் நடக்கிற பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிக்கெலாம் நம்ம திருக்குறள் புக்கெல்லாம் எத்தனை பேர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா புத்தகங்களும் வந்து இந்த புக் எக்ஸ்போவில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பொறுமையாக தேடி பார்க்கணும், அது மட்டும்தான். எல்லா டைப்ஸ் ஆஃப் புக்ஸும் எல்லா காஸ்ட்லேயும் வந்து இருக்குது. கம் விலை கம்மியாக இருக்கிற புத்தகங்களும் இருக்குது, விலை கூட இருக்கிற புத்தகங்களும் இருக்குது. நீங்கள் புக் எக்ஸ்போவில் புக்ஸ் எல்லாம் வாங்கினீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரைஸஸ்லாம் வந்து எப்படி இருந்துச்சுன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைகளும் வந்து இந்த புத்தக திருவிழாவை வந்து என்ஜாய் பண்ணியிருந்தாங்க.
இந்த புத்தக திருவிழாவில் புத்தகங்கள் மட்டும் இல்லைங்க, கலை நிகழ்ச்சிகளும் நடக்குது. மாலை நேரத்தில் வந்து நடக்குது கலை நிகழ்ச்சிகளானது. பேச்சாளர்கள் ஒவ்வொருவரும் பட்டிமன்றமும் வந்து நடத்துகிறாங்க. நாங்கள் போன சமயம் சாலமன் பாப்பையா ஐயாவுடைய பட்டிமன்றம் வந்து நடந்துட்டு இருந்தது. என்னதான் காலங்கள் மாறினாலும் நம்ம மொபைல் ஃபோன்லேயே வந்து ரீட் பண்ணுற மாதிரி வந்துருச்சு ஃபெசிலிட்டிஸு, லேப்டாப், மொபைல் ஃபோன்லலாம் வந்து. ஆனாலும் புத்தக பிரியர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதற்கான ஒரு சான்று தான் இந்த புத்தக திருவிழா. இங்கே புத்தகங்கள் வாங்க வந்த மக்கள் எல்லாருமே.
வர்றோங்க. என் கடை ஒரு நாற்பது வருஷமாக நடத்திட்டு இருக்கோம் புத்தக கடை. ரெகுலராக இங்கே தொடர்ந்து புத்தக கண்காட்சி ஸ்டால் போடுறோம்.
எத்தனை வருஷமா சார் மதுரையில்?
இங்கே ஒரு ஏழு எட்டு வருஷம் போட்டுட்ருக்கோம்.
ஏழு எட்டு வருஷம்.
ஜோதிட நூல்கள் எங்கிட்ட ஸ்பெஷலிஸ்ட், அது ஒரு ஆயிரம் வகைக்கு ஆயிரம் வகைகள் இருக்குது ஜோதிடத்தில் மட்டும். அது இல்லாமல் பழைய சித்தர் நூல்கள், நாவல்கள், இலக்கியங்கள், பலதரப்பட்ட புஸ்தகங்கள் இருக்குது. வாசகர்கள் தேடி வர்ற எல்லா புஸ்தகமும் இங்கே கிடைக்கும். ஓஷோ புத்தகங்கள், ஆன்மீக புத்தகங்கள், ஜோ ஜோதிட நூல்கள், அரசியல் நூல்கள், கலைஞர் புக்கு, அண்ணா பெரியார், எல்லா புத்தகங்களும் இங்கே இருக்கும். இப்போ மதுரை எம்பி எழுதின வெங்கடேசன் சார் எழுதின வேல்பாரி இங்கே நிறைய வாங்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ரெண்டாவது நாள் எப்படி இருக்குது உங்களுக்கு?
நேற்று நேற்று நேற்றுலாம் நிறைய வாசகர்கள் வந்து நிறைய புத்தகம் வாங்கினாங்க. இன்றைக்கி எங்கள் கடை கடைசிங்கன்னா கொஞ்சம் கூட்டம் எங்கள் கடைக்கு கம்மியாக இருக்கும். ஏன்னா என் முன்னாடி வர்றவங்க வாங்கிறாங்களே, இருந்தாலும் ஓரளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. விற்பனை நல்லாவே இருக்குங்க.
புக் வாங்க வந்த வாசகர்கள் அவங்களுடைய ஃபீட்பேக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் புக் எக்ஸ்போக்கு வந்து அவங்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைங்க.
இங்கே மதுரையிலேருந்து வரேன், கூட நகர்.
மதுரை
புக் கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு டிஎன்பிஎஸ்சி புக்ஸ் வாங்கணும்னு ஆசை, அதை வாங்கிட்டேன்.
வாங்கி
ரொம்ப
ப்ரைஸ் எல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
ப்ரைஸ்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஸ்டால்ஸ்லாம் எப்படி இருக்குது?
ஸ்டால்
ஸ்டால்ஸ்லாம்
ஆ ஸ்டால்ஸ் எல்லாம் அருமையாக இருந்துச்சு.
வசதியாக இருக்கா உங்களுக்கு?
ஆ கம்ஃபர்டபுளாக இருக்குது. நிறையா புக்ஸு நம்ம போய் அலையிறதுக்கு இங்கே.
இங்கே வந்து
இங்கே வாங்குற மாதிரி இருக்கு.
Thank you sir.
Ah YouTube channel ThaniOruvan.
என்ன எப்படி சொல்லு? தனி வருவானா?
ஆ
சரி சரி, உங்கள் வீடியோ பார்த்தா வந்தேன்.
எங்கள் வீடியோ பார்த்து தான்
அப்படிங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
வந்தீங்களா? Thanks sir.
சரி சொல்லுங்கள்.
மைக்கு
Book expo எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்க.
ஆ சூப்பராக இருக்குது.
என்ன
எல்லா புத்தகங்களுமே இருக்குது மேக்ஸிமம்.
நல்லா இருக்கு. இதே ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை போட்டால் நாங்கள்லாம் இன்னும் பயனடைஞ்சிட்டு போவோம்.
ஆறு மாதம்
வருஷத்துக்கு ஒரு தடவைனால புக்கு வாங்க முடியல. ஆமாம், ஆ நல்லா இருக்கு.
ப்ரைஸஸ்லாம் எப்படி இருக்குது?
கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
புத்தகம் வாங்குறது தான் பெரிய விஷயமா இருக்குது. நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கிது. ஆனால் தேடி வாங்க முடியல, நேரம் இருக்க மாட்டேங்குது. இதே பக்கத்தில் இருந்துச்சுன்னா ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எனக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம சாலமன் பாப்பையா ஐயாவுடைய அவர்களுடைய பட்டிமன்றம் வந்து சண்டே வந்து நடந்துச்சு நம்ம மதுரை தமுக்கம் மைதானத்தில். பட்டிமன்றத்துக்கான தலைப்பு வந்து நம் வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலான்ற ஒரு டாப்பிக்கில் வந்து பட்டிமன்றம் வந்து நடந்துச்சு.
இந்த தலைப்பை சூஸ் பண்ணது வந்து திரு ராஜா அவர்கள் தான் அப்படின்னு ஐயா தான் சொல்லியிருந்தாங்க பட்டிமன்றத்தில். இந்த தலைப்பை பற்றி ஐயா அவர்கள் ரெண்டு பக்கமும் உள்ள இது ஒரு ஒரு முன்னோட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது நம் வாழ்க்கை வந்துட்டு நம் கையிலா பிறர் கையிலான்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்துட்டு ஒவ்வொரு பருவமாக எடுத்து விளக்கியிருக்காங்க ஐயா அவர்கள். அதாவது குழந்தை பருவத்தில் நம்ம வாழ்க்கை வந்து யார்கிட்ட இருக்குது? நம்ம பெற்றோர்கள்ட்ட இருக்குது. அதே மாதிரியே பள்ளி பருவத்தில் நம்ம ஆசிரியர்கள்ட்ட இருக்குது அப்படின்னு ஐயா வந்து ஒவ்வொரு விளக்கமாக எடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் ஒவ்வொருத்தரையும் சார்ந்து தானே அவங்க அவங்களுடைய வாழ்க்கை இருக்குது. இப்போ பேசுனவருடைய வாழ்க்கை என் கையில் தான் இருக்குது. பட்டிமன்றம் நடந்தது எல்லாத்தையுமே நான் வந்து எடுக்கல, ஒரு சில கிளிம்ஸ் மாதிரி ஒரு சில வீடியோஸ் மட்டும் நான் எடுத்திருக்கேன்.
இந்த ஒரு படைப்பை படைக்க வந்துள்ள முனைவர் ஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்கள் மற்றும் அவர் குழு குழுவினருக்கு வரவேற்பதை வரவேற்பதில் மற்ற மகிழ்ச்சி. மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவரும், இந்த மன்றத்தை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் இங்கே வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
பத்மஸ்ரீ முனைவர் திரு சாலமன் பாப்பையா அவர்கள் அவர்களுக்கும் அவரது குழுவினருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. மரியாதை செய்கிறார் நமது மாவட்ட மாநகர காவல் ஆணையர் முனைவர் திரு லோகநாதன் ஐபிஎஸ் அவர்கள்.
உங்கள் பலத்த கைத்தட்டல்களோடு மரியாதை செய்யப்படுகிறது.
இந்த இடம் எப்பவுமே முடிவு வரைக்கும் இருக்கணும். பட்டிமன்ற பேச்சாளர் திரு ராஜா அவர்களுக்கு நமது மாநகர காவல்துறை ஆணையர் திரு இனிகோ திவ்யன் அவர்கள் பரிசு அளிக்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டலோடு எல்லா மனங்களிலும் நிறைந்து இருக்கும் நம்ம ராஜா அப்படின்னு சொல்லலாம் அவரை. நன்றியா. தொடர்ந்து பேராசிரியர் திரு அன்பு நமது மாநகர காவல்துறை ஆணையர் திரு இனிகோ திவ்யன் அவர்கள் பரிசு வழங்குகிறார்.
அதனைத் தொடர்ந்து பேராசிரியர் அன்பநாதன் அவர்களுக்கு நமது மாநகர காவல் துணை ஆணையர் திரு இனிகோ பிள்ளை அவர்கள் கரங்களால் பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
நமது மாநகர காவல் ஆணையர் முனைவர் திரு லோகநாதன் ஐபிஎஸ் அவர்களை இந்த மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஈ அடிக்கிற எறும்பு அடிக்கிறதுல ஈ வேலை மாதிரி சிறந்த பேச்சாளர்கள் இருக்கக்கூடிய இந்த சபையிலே தலைமை ஆற்றுவதிலே மிக பெருமை அடைகிறேன். மதுரை வாசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் உயரிய நோக்கத்தின் அடிப்படையிலே மதுரை மாநகரில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் இரண்டாம் நாள் நிகழ்வாக நடைபெறும் இந்த பட்டிமன்றத்திற்கு தலைமையேற்றிருக்கும் அனைவருக்கும் தெரிந்த பத்மஸ்ரீ முனைவர் திரு சாலமன் பாப்பா பாப்பையா அவர்கள் அந்த பட்டிமன்றத்தை வந்து அவங்க தொகுப்பாளி அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா விசேஷ நாட்களிலும் முதலில் எல்லாருடைய வரவேற்பறையும் நிறைவு செய்யக்கூடிய ஒரு பட்டிமன்றம். ஒரு அதாவது இவங்க ரெண்டு டீமுமே பயங்கரமா பேசுவாங்க, இதுல போய் நாம என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். சரி, இருந்தாலும் தலைமை உரை சொல்லியிருக்காங்க, ஏதாவது சொல்லணும் அப்படிங்கிறதால சரி ஏதாவது ஒரு ஒரு சைடு எடுத்தாகும். யாருக்கு? அவங்களுக்கு இந்த சைடு பேசுறவங்களுக்கு ஒரு சைடு, அந்த சைடு நமக்கு அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் யோசிச்சேன். ஆனா அதை யோசிச்சுதான் சொல்லணும் போலன்னு தோணுச்சு. அப்படி முடியல, அந்த சைடு முடியல, என்ன பண்ண போறாங்கன்றது ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்க போது பிறர் கையில ஏன் இல்லை அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஏன் இல்லைன்னு நம்ம சொல்லணும்? நம்முடைய எண்ணம், நம்முடைய நோக்கம், வாழ்வின் லட்சியம், நம்ம திறமை என்ன, நம்மளுடைய வீக்னஸ் சொல்லக்கூடிய நாம் எதுல வந்து நம்முடைய திறமையை வளர்த்துக்கிறோம், அறிவை வளர்த்துக்கிறோம், திடத்தை வளர்த்துக்கிறோம், என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கே தெரியும் பொழுது நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை பிறர் கையில் இருக்குன்னு நாம சொல்ல முடியும்? இப்ப நம்மளுடைய பிளஸ் என்ன மைனஸ் என்ன நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நாம் நினைக்கக்கூடிய இலக்கை அடையலாம் அப்படின்றது தோணுச்சு. இன்னொன்னு, வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும் வையகம் இதுதான் அப்படின்னு
ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள் தமிழிலே அவர்கள் தமிழுக்கு நன்றி செய்ய வேண்டும், தமிழுக்கு சிறப்பிக்க வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலும் நீங்கள் எல்லாம் இரவெல்லாம் காத்துக் கொண்டிருக்கும் காவல் செய் காவல் பணி செய்யும் உங்களுக்காக நாங்களாம் எழுந்து நின்று ஒரு கைதட்டல் கொடுக்கின்றோம். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. தமிழுக்கும் காவல்
நான் கண்டிப்பா குறிப்பிடணும்.
கண்டிப்பாக தமிழக அரசின் உயரிய விருதான கலை மாமணி விருது பெற்றிருக்கிறார்.
அதே போல முத்தமிழ் பேரறிஞர் என்ற விருது, பத்மஸ்ரீ விருது, பிஹைண்ட் வுட்ஸின் ஐகான் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் விருது.
தமிழ்தாயின் தலைவன் விருது பெற்றிருக்கிறார். மிக சரியான ஒருவர் தமிழ்தாயின் தலைவன் என்று சொல்லலாம். உலகம் முழுவதும் தமிழை எடுத்து சென்று தமிழர்கள் முன்னிலை பரப்பிக் கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்து நான் நான் ரொம்ப நாள் கோபானவரை பார்த்ததில்லை. எனக்கு அவரை தான் பேசிட்டு சின்ன வயசுல. கோபானவர் போறோம், தமிழ் நல்லா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் முதல்ல போதுதான் தெரியும். இது மதுரையின் கோபானவர் நாங்கள் சொல்லலாம், இல்லை எங்கள் தமிழ்நாட்டின் கோபானவர் நாங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு இது தமிழின் கோபானவர் நாங்கள் சொல்லியிருக்கோம். நன்றி.
பட்டிமன்ற மேடை விவாதத்தில் எங்களுக்கு வாதங்களும் விவாதங்களும் வந்து எவ்வளவு வந்து இனிமையா, ஏன்னா நான் எப்படி நான் தூய தமிழ்ல பேசுறேன், எத்தனை பேர் புரியும் தெரியல, படிச்சவங்க இருக்கிற வேலை இப்படி பேசலாம் அப்படின்னு டிஆர் சார் சொன்னாரு. ஆனால் கூட தமிழை எங்களுக்கு புரியும் வகையாக அதே மாதிரி எத்தனையோ முக்கியமான பெரிய பெரிய கருத்துக்களை கூட மதுரை தமிழ் உங்கள் கொஞ்சம் குரலில் காதோரமாக தாயுமாய் தந்தையுமாய் ஒலித்துக் கொண்டிருக்கும் எங்கள் பட்டிமன்றத்தின் தந்தையாக விளங்கிக் கொண்டிருக்கும் ஜாம்பவான் சாலமன் பாப்பையா அவர்களுடைய பட்டிமன்றம்.
தொடர்கிறது, தொடர்கிறது.
வணக்கத்திற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மதுரை மாநகரை சார்ந்த எங்கள் தமிழ் சொந்தங்களே, இந்த மேடையில் வந்திருக்கிற அத்தனை பேரையும் அறிமுகம் செய்வதற்கு மட்டுமல்ல, எல்லாம் நிறைய நிறைய சொல்லி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி, ஆனாலும் உங்களுடைய கைதட்டலை பெற்றிருக்கின்ற அறிமுக பேச்சாளர்கள், அவங்களை வரவேற்பு பேச்சாளர்கள் என்று சொன்னார். இருவரும் கூட்டத்தை கட்டி போட்டு சொன்னாங்க. அந்த அன்பர்களுக்கு வந்திருக்கிற அத்தனை பேரையும் வரவேற்று மிக சிறப்பாக சுருக்கமாக, ரத்தின சுருக்கம்னு சொல்லாம பாருங்க, அந்த மாதிரி ரத்தின சுருக்கமாக நம்ம எத்தனை பேரையும் வரவேற்றிருக்கின்ற மாநகர காவல்துறை ஆணையர் மதுரை தெற்கு திருமிகு இனிகோ அவர்களே, தலைமை உரை ஆற்றி இந்த தலைப்பை பற்றி சிலர் சொல்லி அவருக்கு ஏற்பட்டிருக்கிற சந்தேகங்களை எல்லாம் இங்கே எழுப்பி எங்க பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியை உருவாக்கிடுச்சு. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் சிரமம் தான். ஐயா அவங்க அந்த காவல்துறையில் முக்கியமா இருக்கிறதுனால முன்னே கொஞ்சம் அப்படி கிளப்பி விட்டுருவோம், என்ன நடக்குதோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனா ரொம்ப லாவகமாக பேசியிருக்காங்க. லாவகமாக பேசி இந்த சபையை புரிந்து வைத்திருக்கக்கூடிய முனைவர் மாநகர காவல் ஆணையாளர் திருமிகு லோகநாதன் ஐயா அவர்களே, நன்றியை கூற வந்து இருக்கின்ற தல்லாகுளம் காவல் நிலையத்தினுடைய உதவி ஆணையர் திரு பெரிய பெரிய ஆட்களா இருக்காங்க. தெரியல, சில தெரியுதுன்னு சொல்ல முடியல. அத்தனை பேருக்கு வேண்டிய வாழ்த்துக்கள், வணக்கம். பெரியவர்களே, இன்றைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரம் எல்லாம் பார்த்தா கடைகளை பார்த்தா பெரும் கூட்டமா இருக்கு. வீட்டுல என்ன உட்கார்ந்துருப்பானே, சினிமாவுக்கு போனாலும் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் ஆகுது இப்பெல்லாம். எதையும் நம்ம இங்கிருந்து வீட்டுல இருந்து கொண்டு போக முடியாது, அங்கெல்லாம் வாங்கி சாப்பிடணும். இந்த புத்தக திருவிழாவில் வந்தோம், பார்த்தோம், ஏதாவது புத்தகங்களை வாங்கினோம். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களையும் பாதுகாப்பு பாதுகாப்பு. அறிவை விரிவு செய்யணும். அந்த விரிவு செய்வதற்காக ஏன்னா கிணத்து தவளையா நம்ம எழுதக்கூடாது. அந்த காலத்துல நான் இது குளத்து தவளை கிட்ட வந்துட்டாங்க, கிணத்து தவளை குளத்து தவளை கிட்ட வந்துச்சான். குளத்து தவளை சொல்லிச்சான், இது ரொம்ப பெருசுப்பா, இந்த கிணறு வந்து ரொம்ப பெருசு, இது குளம் ரொம்ப பெருசு, நீ வந்து மாட்டிக்கிட்டேன்னு. என்ன பெருசு என்ன பெருசு அப்படின்னு அந்த கிணத்துக்குள்ள இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் தாங்குமா, இதோட பெருசா? ஆமா. ஏன் அது பெருசுப்பா, எவ்வளவு பெருசு? மறுபடியும் அங்க இருந்து வந்துட்டான், இதோட பெருசா இருக்குமா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே என்ன இருக்கிறதோ அவ்வளவுதான் நமக்கு தெரியும். நாம் அறிந்தது அவ்வளவுதான்.
அறியாதது நிறைய இருக்கு. அந்த அறியாத உலகத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் வந்திருக்கிறோம். இந்த நூலகங்கள் இருக்கு பாருங்க, இங்கே நூல் விற்பனை நிலையங்கள். அங்க வந்து யார் யாரோ வந்து நிற்கிறாங்க. திருவள்ளுவரோட நம்ம திருவள்ளுவர் பார்த்துருக்கோம். நம்ம ரொம்ப படங்களை போடுறாங்க, தண்ணி கீழே போட்டு ஒரு மாதிரி போட்டு வச்சிருக்காங்க, இவராக தான் இருக்குமோ அப்படின்னு. அது சும்மா ஒரு அவர் யாரும் பார்த்ததில்லை, அவர் பேரும் அதுதானாலும் தெரியாது, எதுவும் தெரியாது. அவர் எங்க பிறந்தாலும் என்ன வர சண்டை கிடக்குது. தமிழ்நாடு மதுரையில் பிறந்தாலும் ஒரு சண்டை ஒரு கோஷ்டி, சென்னையில தான் பிறந்திருந்தாலும் ஒரு கோஷ்டி, இப்ப ரொம்ப சான்றபூர்வமாக நாகர்கோவில் பகுதியில பிறந்திருந்தாரு ரொம்ப சான்றா சொல்றாங்க. அது சில உதாரணங்கள் நம்ம காட்டுறாங்க, திருக்குறள் வந்து காட்டுறாங்க. ஆக இப்படி இந்த முடிவுக்கு வர முடியும் நம்ம. அது ஒருத்தர் இருந்திருக்கிறார் திருவள்ளுவர், அவருக்கு கல்யாணம் ஆச்சா, பிள்ளை குட்டி இருந்துச்சா? இன்றைய சூழ்நிலையில, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை யார் கையில? சிலர் சொல்றாங்க, என்னங்க இது நம்ம வாழ்க்கைன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் அப்படி எப்படி யார் கையில இருக்க முடியும்? நம்ம கையில தான் இருக்கான், நம்ம கையில தான் அப்படின்னு ஒரு சிலர். சிலர் இல்லைங்க அப்படி தெரியல, அது குழந்தையில அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குதான் ஐயா அவங்க எங்க ஒரு கணக்கு கணக்கு சொல்லிருக்காங்க. எனக்கு இதை பற்றி இப்போ முதல்ல ஒன்றும் சொல்ல முடியாது இல்லைங்களா? எங்க ஆசிரியர் இங்க இந்த பள்ளிக்கூடத்தில் நான் படித்தேன், இந்த ஏசி ஹை ஸ்கூல் இங்கே பார்த்தீங்களா, இங்கே தான் நான் வந்து இதுதான் என்னுடைய தவச்சாலை. இங்கே ஆறாம் வகுப்புல இருந்து பதினோராம் வகுப்பு வரைக்கும், பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு சொல்லுவோம், பதினோராம் வகுப்பு வரைக்கும் இங்கே தான் படித்தோம். அப்போ எங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார், தமிழ் ஆசிரியர். அந்த தமிழாசிரியருக்கு அல்வா அப்படின்னா அல்வா அப்படின்னு, பள்ளம் அப்படின்னா பள்ளம் அப்படின்னு, பழம் அப்படின்னா பழம் அப்படின்னு சொல்லணும். இந்த லகர லகர அழகர பேரங்களை ஒழுங்கா சொல்லணும். சொல்லலைன்னா அவர் அடிக்கிற அடி இருக்கு பாருங்க. நான் நேரம் கும்பிடுறேன் அந்த ஆசிரியரை, அவர் மறந்துடுங்க.
ஏன்னா நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்னை அடிக்கிறார் பாருங்க. அடிச்சு எனக்கு சொல்லி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அவரு ஆட்களை அப்படி பிடிச்சாருன்னா குடும்பி எப்படி பிடிப்பாரு, தலையை பிடிச்சிட்டு கிண்டுறதும் அடிக்கிறதும். அதான் விஷ விஷக்காய்ச்சல் ஏறும் பாருங்க, அந்த மாதிரி ஏறும் இந்த பயலுக்கு. அப்ப இவன் என்ன செய்ய, அவர் அங்கிருந்து வர்றாங்க அப்படின்னு உடனே ஒரு ஒரு பட்சம் விட்டு இன்னொரு பட்சம் தப்பிடுவாங்க, அடி தாங்க முடியாது. அதனால என்ன செய்யாது நின்று பார்த்துட்டு உடனே நான் என்ன விட போறதில்லை, ஓ குடுமி என் கையில சொல்றது, ஓ குடுமி நீ எங்க ஓடும் எங்க போனாலும் சரி, உன்னை நீ நான் கொல்லாம விட மாட்டேன் சொல்லு பழம் அப்படின்னாரு. அவரு பழம் அந்த மாதிரி அவர் அடிப்பார் பாருங்க. அப்ப அவர் அடிக்கடி சொல்றதுக்கு ஞாபகம் வருது, ஓ குடுமி என் கையிலே நான் அப்படின்னா நம்ம வாழ்க்கை அவர் கையில் இருக்குன்னு அர்த்தம். ஒரு திரைப்படம் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த திரைப்படத்துல வீட்டுக்குள்ள ஒரு தவறா ஒரு ஆள் வந்து நுழைஞ்சிருக்கான். அது நம்ம கவுண்டர் பண்ணி தான் நுழைஞ்சிட்டு வீட்டுக்காரர் வந்துடுறாங்க நேரம். உடனே இவர் என்ன செய்வார்னா பரத்தில் வந்துடுறாரு. அப்போ அந்த வீட்டுக்காரம்மா இவர் எப்படியாவது போக வைக்கணுமே அப்படின்றதுக்காக, இந்த பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க, அதை செய்யணும் இதை செய்யணுன்றீங்க, இந்த கடன்காரர் வந்துட்டு அரிசிக்காரர் வந்துட்டாரு, அவருக்கு நான் என்ன பதில் சொல்றது அப்படின்போது அவர் சொல்லுவாரு, என்னடா செய்யறது, நான் எல்லாம் மேலருக்கே பார்த்து வந்தா அவங்க இது திருப்பி திருப்பி சொல்லுவாரு, எல்லாம் மேலருக்கே பார்த்து வந்தாங்க அப்படின்னா சில ஆட்களை சொல்றது, இந்த வட்டிக்கு வாங்க வட்டிக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் அவன் பணத்துக்கு ரொம்ப கவனமா இருப்பான். அவர் சொல்லுவான், நம்மளால என்னங்க ஆக போகுது, என்ன அவன் கையில் இருக்கு, எல்லாம் அவன் கையில் இருக்கு அப்படின்னு சொன்னா பார்த்தீங்களா? அப்ப எல்லாமே இன்னொருத்தர் கையில் இருக்குன்னு சொல்றோம் ஒரு புறம். ஆனா என் பணம் என் பணம் என் கையில் இருக்கு, கொடுக்க முடியுமா? யார் கையில கொடுக்க முடியுமா? பணத்தை கொடுக்குமா? அதனால நமக்கு ஒரு குழப்பம் வந்தது, என்ன செய்யறது? அது இதில் என்ன செஞ்சிருக்காரு, தலைமை கொடுத்தது யாருன்றீங்க? ராஜா அது இன்றைய சூழ்நிலை இல்லையா? நேற்று சூழ்நிலை கூட வேற, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை எது யார் கையில் இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சரி, இப்ப நம்ம அங்கிட்டு போனா வேணாம், சுருக்கம் வைக்கிறது என்ன எட்டரைக்குள்ள முடிச்சாங்க. வாழ்க்கை அப்படின்னா அதை ஒரு பங்கு போட்டு பார்க்கலாம். நம்ம வாழ்க்கை, உங்க வாழ்க்கையும் சரி, என்னுடைய வாழ்க்கையும் சரி, அது நம்ம அழகு மலையிலேருந்து திரும்பி நம்ம ஆற்றுல வந்து இறங்குவார் பாருங்க. அப்போ ஒவ்வொரு திருக்கண்ணா நின்று நின்று போவார் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி மண்டகம் பண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலேயே ஆறு மண்டகப்படி இருக்கு. ஆறு மண்டகப்படி அது திருக்கண். என்ன அது மண்டகப்படி அப்படின்னா, ஒன்று ஒன்று முதல் அஞ்சு வயசு வரைக்கும் சின்ன குழந்தைய. அப்போ யார் கையில் இருக்கோம் நம்ம? ஆமா, அப்போ அம்மா கையில தான் இருக்கோம். நம்ம கையில ஒண்ணுமே இல்லை. அவ நினைச்ச கையில இருக்கோம். படிக்கிற காலம் பூரா வாத்தியார் கையில இருக்கோம். அப்ப சொன்னல, ஓ குருவி ஏன் கையில சொன்னாங்க வாத்தியார் அப்படி. இன்னொருத்தர் இருந்தார், ஓரல் ஸ்டைலர்னு ஒருத்தர் இருந்தார். இங்கதான் கணக்கு வாத்தியார். அவர் கொட்டுனார்னா அந்த பசுமதியிலிருந்து வருவாரு. சார், அவர் கணக்கு சொல்லிக் கொடுத்து அந்த கற்றுக்கிற கொடுத்து வச்சிருக்கோம், கொடுத்து வச்சிருக்கோம். ஆசிரியர்கள் அப்படி தெய்வங்கள், தெய்வங்கள். இவ்வளவு அன்னைக்கெல்லாம் நான் நினைச்சு பார்க்கிறேன். சம்பளம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு, ரொம்ப குறைச்ச சம்பளம், பத்து ரூபாய்க்கு கீழே, பத்து ரூபாய்க்கு கீழே அன்னைக்கு சம்பளம். ஆனா அவங்க படிப்புக்கு என்ன பாடுபட்டுருக்காரு நம்ம நம்ம படிக்கிறது. அவரு கொட்டுனாரு, கொட்டு இப்படி தான் இருக்கிறார். வச்சு கொட்டினாருனாலும் அப்படி அந்த மாதிரி படிக்கிற காலம் முழுக்க நம்ம யாரோ ஒருத்தர் கையில் இருக்கோம். நம்ம வாழ்க்கையை சுருக்கிறார்.
நம்பலையா? நம்ம நம்பலையா? நீ என் தலையில் அப்படின்னு நிம்மதியாக அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது ஆறாவது திருக்கண். ஏன் என் வாழ்க்கை அநேக நேரங்களில் அவர் கையில் தான் இருக்கு. அடிக்கடி போய் கையை காட்டி அவர் பல்ஸை பார்த்து சொல்லிடுவார். அப்படியே எல்லாம் ஒரு பார்வை.